வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ஒரு வேடிக்கையான நகைச்சுவை கதையைத்தான் பார்க்க போகின்றோம். தலைப்பு ரகசியம். துருக்கி நாட்டைச் சேர்ந்த விவசாயி தைமூர் விலங்குகள் மற்றும் பறவைகள் மீது அதீத ஈடுபாடு உடையவனாக இருந்தான். விலங்குகள் ஒன்றோடு ஒன்று ஏதோ பேசிக்கொள்வதை அவன் கவனித்துள்ளான். ஆனால் அவன் என்ன பேசிக்கொள்கின்றன என்பது அவனுக்கு புரியவில்லை. பலமுறை அதை புரிந்து கொள்ள முயற்சித்தும் முடியவில்லை. அதனால் விலங்குகள் மற்றும் பறவைகளின் பேச்சுக்களை புரிந்து கொள்ளும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இந்த திறமை மன்னர் சாலமனுக்கு மட்டுமே பிரத்யேகமாக வாய்த்த ஓர் வரப்பிரசாதம். அந்த வரிசையில் தன் பெயரும் இடம்பெற வேண்டும் என்கிற ஆசையும் அவனுக்குள் வந்தது. விலங்குகளின் பேச்சையும் புரிந்து கொள்வது எப்படி, அதை யாரிடம் போய் கற்றுக்கொள்வது? பலரிடமும் விசாரித்தான். கடைசியில் இந்த சக்தி மிக பெரிய சூபி ஞானிக்கு உண்டு. ஆனால் அந்த ஞானி இப்பொழுது இல்லாததால் அதை தெரிந்து கொள்வது மிகவும் கஷ்டம். வேண்டுமானால் அவருடைய சீடர்களில் ஒருவரை தேடி கண்டுபிடித்துக்கொள் என்று ஒருவர் சொன்னார். பல ஊர்களுக்கும் சென்று ஞானியின் சீடர் யாராவது இருக்கின்றாரா என்று தேட ஆரம்பித்தான். சூஃபி ஞானியின் சீடரிடம் பேச வேண்டும் என்றால் அதற்கேற்ப தனது ஞானத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தான். கருணை, தாராள குணம், அன்பு, இறை பக்தி போன்ற பல்வேறு நற்பண்புகளை வளர்த்து கொள்ள தொடங்கினான். இந்த தருணத்தில் இரு மலைக்குன்றுகளுக்கு இடையே கட்டப்பட்டிருந்த கயிற்று பாலத்தின் நடுவில் முதியவர் ஒருவர் சிக்கி தவித்து கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே பதறிப்போன தைமூர் தன் உயிரை பணயம் வைத்து அவரை காப்பாற்றினான். அந்த முதியவர் அவனுக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்தார். என் பெயர் பகாவுதீன். நான் ஒரு சூஃபி ஞானி. மற்றவர்களின் மன ஓட்டத்தை தெளிவாக அறிந்து கொள்ளும் சக்தி உடையவன். இப்போது உன் உள்ளத்தில் என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டேன் என்று கூறினார். அவன் ஆச்சரியத்துடன், அப்படியா, சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றான். விலங்குகள் மற்றும் பறவைகளின் பேச்சுக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு உள்ளது. அதற்காக நீ ஊர் ஊராக சென்று பலரிடமும் இது பற்றி கேட்டு வருகின்றாய், சரிதானே என்றார். இதை கேட்டதும் தைமூருக்கு மயங்கி விழாத குறைதான். ரொம்ப சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள் ஞானியாரே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று ஆவலாய் கேட்டான்.
தெரியும் என்றார். அப்படியானால் எனக்கு கற்றுக் கொடுங்களேன் என்று கெஞ்சும் தொனியில் கேட்டான். ஆபத்தில் இருந்து என்னை நீ காப்பாற்றி இருக்கின்றாய், அதற்கு நன்றி கடனாக சொல்லித் தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த அரிய ரகசியத்தை நீ யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்கிற வாக்கு எனக்கு தர வேண்டும் என்று கூறினார். நிச்சயமாக என்றபடியே அவருக்கு வாக்குறுதி அளித்தான். அதன் பிறகு அந்த ரகசியத்தை தைமூருக்கு சொல்லிக் கொடுத்தார் அந்த முதியவர். உற்சாகமாக துள்ளலுடன் வீடு திரும்பினான். அவன் மனைவியிடம் கூட இந்த ரகசிய உண்மையை கூறாமல் மறைத்து விட்டான். அன்றிரவு தொழுவத்தின் அருகே சென்றான். அப்போது அவன் வீட்டு காளை மாடும் கழுதையும் தமக்கே உரிய மொழியில் பேசிக்கொண்டிருந்தன. உடனே பரபரப்புடன் அவற்றின் அருகே போய் நின்று கொண்டு அவை என்ன பேசிக்கொள்கின்றன என்று கவனித்தான். காளை மாடு சொன்னது, நான் வயலில் உழுகிறேன், அது ரொம்ப கடினமான வேலை. ஆனால் நீயோ சந்தைக்கு மட்டும் போனால் போதும், அது அதிக சுமையற்ற எளிதான வேலை. ஆகவே நீ என்னை விட யோகக்காரன். எனது கடினமான வேலையில் இருந்து தப்புவதற்கு ஏதாவது ஒரு நல்ல வழியைச் சொல்வாயா என்று கழுதையிடம் யோசனை கேட்டது. அதற்கு அந்த கழுதை, நான் சொல்கிறபடி செய்தால் நீயும் கடினமான வேலையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று சொன்னது. அது என்ன யோசனை என்று ஆவலோடு கேட்டது காளை மாடு. தரையில் படுத்து உருண்டு வயிற்று வலியால் அவதிப்படுவதைப் போல் பாசாங்கு செய். உன் எஜமான் பதறிப்போய் விடுவான். நீ கடினமான வேலையைச் செய்வதால் உன் மீது அவனுக்கு அதிக கரிசனம் உண்டு. எனவே உன்னை ஓய்வெடுக்க விட்டு விடுவான். உனக்கு நிறைய உணவும் தந்து பராமரிப்பான் என்று யோசனை கூறியது கழுதை. இதை கேட்ட தைமூருக்கு தூக்கி வாரி போட்டது. சரி சரி, வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். மறுநாள் பண்ணை வேலைக்கு இழுத்துச் செல்ல முயன்றபோது மாடு உருண்டு புரண்டு கொண்டிருந்தது. கழுதையின் யோசனைப்படி இவ்வாறு இது செய்கின்றது என்பதை புரிந்து கொண்ட தைமூர், இன்னும் அரை மணி நேரம் உனக்கு தருகின்றேன், அதற்குள் எழுந்து வேலைக்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இன்று இரவே உன்னை கசாப்பு கடைக்காரரிடம் அனுப்பி விடுவேன் என்று மிரட்டினான். இதை கேட்ட காளை மாடு பயந்து போனது. உடனே துள்ளி குதித்து எழுந்தது. முன்னர் இருந்ததைக் காட்டிலும் அதிக ஆரோக்கியத்துடன் வேலை செய்ய ஆரம்பித்தது. தனது மிரட்டலுக்கு பணிந்து மாடு இவ்வாறு கடினமாக உழைக்கத் தொடங்கியதை பார்த்து மகிழ்ச்சியோடு சிரித்தான் தைமூர்.
எப்போதும் கவலையுடன் முகத்தை உர்ரென்றே வைத்து கொண்டிருக்கும் தனது கணவன் இவ்வாறு சிரிப்பதை பார்த்த அவன் மனைவி ஆச்சரியத்துடன், ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள். ஆனால் அவன் அதற்கு பதில் கூறவில்லை. இருந்தாலும் பல முறை வற்புறுத்தி கேட்டும் அவளால் பதிலை வரவழைக்க முடியவில்லை. அடுத்த நாள் தைமூரும் அவன் மனைவியும் சந்தைக்கு கிளம்பினார்கள். அவன் நடந்து சென்றான். மனைவி கழுதையின் மீது அமர்ந்தபடி வந்தாள். கழுதையின் பின்னால் அதன் குட்டி நடந்து வந்தது. சற்று தொலைவு சென்றதும் அந்த கழுதை குட்டி களைப்படைந்தது. உடனே மெல்ல கனைக்க ஆரம்பித்தது. இதை கவனித்த தைமூருக்கு அந்த கழுதை குட்டி ஏதோ தன் தாயிடம் சொல்ல விரும்புகின்றது என்பது தெரிந்தது. எனவே அது என்ன சொல்ல வருகின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்காக கூடுதல் கவனமாக காதை கூர்த்திட்டு வைத்து கொண்டான். என்னால் நடக்க முடியவில்லை, ரொம்ப களைப்பாக இருக்கிறது, தயவு செய்து உன் முதுகில் என்னை ஏற்றிக்கொள் என்று தாய் கழுதையிடம் குட்டி கழுதை கெஞ்சியது. அதற்கு அந்த தாய் கழுதை, நான் நம் எஜமானரின் மனைவியை முதுகில் சுமந்து கொண்டிருக்கிறேன். நாம் அவனுடைய அடிமைகள், எதையும் தட்டி கேட்கும் உரிமை கிடையாது. எனவே வேறு வழியில்லை, உனக்கு என்னால் உதவ முடியாது என்று பரிதாபமாக சொன்னது. கழுதைகளின் பேச்சை கேட்ட தைமூர் உடனே தனது மனைவியை கழுதையின் முதுகிலிருந்து இறங்குமாறு சொன்னான். அப்புறம் ஒரு மரத்தின் நிழலில் கழுதைகளை ஓய்வெடுக்கச் செய்தான். அவன் மனைவியோ அவனை குழப்பமாக பார்த்தாள். ரொம்ப களைப்பாக இருக்கிறது, நாம் சற்று நேரம் இளைப்பாறி விட்டு செல்வோம் என்று தன் மனைவியிடம் கூறினான். இதை கேட்ட கழுதைக்கு தைமூர் மீது சந்தேகம் வந்தது. இவனுக்கு நம்முடைய மொழி தெரிந்திருக்கின்றது. காளை மாட்டிடம் பேசிய போது இவன் அங்கு நின்றிருந்தான். அதனால் மாட்டை கசாப்பு கடைக்காரனிடம் அனுப்பப் போவதாக மிரட்டினான். இப்போது குட்டி கழுதை என்னிடம் சொன்னதை இவன் புரிந்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் ஓய்வெடுக்கச் செய்திருக்கிறான். நான் காளை மாட்டிடம் அவனுக்கு விரோதமான யோசனையை தெரிவித்த போதிலும் என் மீது அன்பு கொண்டு தண்டிக்காமல் என்னை ஓய்வெடுக்கச் செய்திருக்கிறான். வியப்பாகத்தான் இருக்கின்றது என்று நினைத்தது. அதற்கு விசுவாசமாக நன்றி எஜமானரே என்பதைப் போல கனைத்தது கழுதை. இப்போது தைமூருக்கு புரிந்தது. கழுதை தன்னிடம் உள்ள அபார ஆற்றலை தெரிந்து கொண்டு விட்டதை நினைத்து மகிழ்ச்சியடைந்து சிரித்தான். இப்போதும் அவனது மனைவிக்கு எரிச்சல் வந்தது. விலங்குகள் பேசிக்கொள்வது உங்களுக்கு புரிகின்றது என்று நினைக்கிறேன் என்றாள் அவள். ரகசியம் காக்க வேண்டும் என்கிற சூஃபி ஞானியிடம் அளித்த வாக்குறுதி நினைவிற்கு வந்ததால் அவளுக்கு பதில் சொல்லாமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டான். வீடு திரும்பியதும் சந்தையில் வாங்கி வந்த புதிய வைக்கோலை தொழுவத்தில் நன்கு பரப்பினான். அதில் தனது காளை மாட்டை நன்றாக ஓய்வெடுக்கச் செய்தான்.
தைமூரின் திடீர் அன்பும் பரிவும் காளை மாட்டிற்கு வியப்பை தந்தது. அதே நேரத்தில் தங்களின் மொழி அவனுக்கு தெரிந்துள்ளது என்கிற உண்மையும் புரிந்தது. அவனிடம், உனது மனைவியால் நீ அதிகமாக கஷ்டப்படுகின்றாய் என்பது எனக்கு தெரியும். இப்படியே நிலைமை நீடித்தால் உன்னால் இந்த ரகசியத்தை கட்டி காப்பாற்ற முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் ரகசியம் வெளியே வந்துவிடும். எனவே அவளை உன் வசத்திற்கு கொண்டு வா, இல்லையெனில் நீ இதனால் பாதிப்படைவாய் என்று சொன்னது. அதற்கு உபாயமாக ஏதேனும் யோசனை உள்ளதா என்று கேட்டான். உள்ளது. ஒரு தடிமனான கம்பை எடுத்துக்கொண்டு அவளை மிரட்டினால் போதும், உன் ரகசியம் வெளியே கசிந்து விடாமல் நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று யோசனை தெரிவித்தது. காளை மாட்டிற்கு இந்த ரகசியம் தெரிந்துவிட்டதை புரிந்து கொண்டு அதே நேரத்தில் அது தனக்கு நல்ல யோசனையை தெரிவித்ததற்காகவும் நன்றி தெரிவித்தான். பிறகு சிறிய கம்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு தன் மனைவியிடம் சென்றான். இனிமேல் ஒழுங்காக நடந்து கொள். நான் சிரித்தால் ஏன் எதற்கு என்றெல்லாம் என்னிடம் கேள்விகள் கேட்கக்கூடாது, புரிந்ததா என்று அந்த சிறிய கம்பை நடு வீட்டில் வைத்தான். இதுவரை இப்படி தைமூர் நடந்து கொண்டதே இல்லை என்பதால் அவள் மனைவி பயந்து போனாள். அதன் பிறகு அவள் அவனிடம் அதை பற்றி கேட்கவே இல்லை. அவனும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். ஓகே மக்களே, இந்த நகைச்சுவையான வேடிக்கை கதை நன்றாக இருந்ததல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி.